இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நம்மளையெல்லாம் பெற்றெடுத்த அந்த சப்தகன்னிமார்கள் நம்மளையெல்லாம் பெற்று போட்டுட்டு அந்த வெட்கத்தால நாணி அவர்கள் எல்லோருமே என்ன பண்ணாங்க, ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்துட்டு காட்டுல போய் அவங்க தபசு பண்றாங்க. தபசு பண்ணி தபசு நிறைவேறக்கூடிய அந்த நேரத்திலே உமையாள், நாராயணர், ஈஸ்வரர் எல்லாரும் வந்து அவங்களுக்கு காட்சி கொடுக்கறாங்க. நீங்க இனி என்ன வாழ்வை பெற விரும்புகிறீர்கள் என்று கேட்கும்போது அந்த 7 அம்மைமார்களும் சொல்கிறார்கள், எங்களுக்கு இனி பூலோக வாழ்வு போதும், நீங்கள் வந்து ரட்சிக்கும் வரை எங்களுக்கு அந்த வாழ்வை தாருங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு கூடால அவங்க ஒரு நிபந்தனையும் சொல்லுவாங்க, எங்களுக்கு எந்த விதமான நோய்களோ எந்த விதமான கஷ்டங்களோ வரக்கூடாதுன்னு சொல்லி, எங்களுக்கு மாதவிடாய் ஏற்படக்கூடாது, நாங்க பருவம் வரக்கூடாது, பருவம்னா ருதுவாகிறது, அந்த பருவம் வரக்கூடாது என்று ஐயாவிடம் வேண்டிக் கொள்வாங்க. ஏன்னா அது வந்தா ஒரு தீட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கும், கண்டிப்பாக வெளியே வர முடியாது, அந்த ஒரு துன்பகரம் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அதனால அவங்க அதை தவிர்ப்பதற்காக தான் அந்த வரத்தை ஐயாட்ட வேண்டி பெறுவாங்க. ஸோ அப்ப இந்த நிகழ்வும் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, அந்த தீட்டு என்பது உண்மைதான், அது உண்டு என்கிறத நமக்கு மிக தெளிவாக நமக்கு இங்க சொல்கிறது. ஆக இந்த புறத்தீட்டுகள் என்பது ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு நிகழ்வோ அல்லது அருவருப்பான ஒரு நிகழ்வோ அல்ல. இது உடல் ரீதியாக நிகழக்கூடிய ஒரு இயல்பானது. இதை நம்ம ஏற்றுக்கொண்டு அகத்தீட்டை, அந்த புறத்தீட்டையும் விட அகத்தீட்டானது நம் மனதிலே பற்றாமல் முழுமையாக காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்கிற அந்த கொடு குணங்களிலிருந்து நம்மை தற்காத்து.